ஒரு நாள் மழைக்கே இந்த மாதிரி ஆயிடுது.
ஒரு நாள் மழைக்கு தான் இப்படி ஆகுது. ஒரு வருஷம் 3 மாசமா பெஞ்சா எப்படி இருக்கும் மழை?
கஷ்டம் தானா?
கஷ்டம்தான்.
அதுக்காக உங்களுக்காக தான் திருத்தணிமலையில் மட்டும் மழை கம்மி இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ஆமாங்க.
கடவுள் வந்து உங்களை கவனிச்சிருக்காரு, அதனால தான் என்ன பண்ணியிருக்காரு, மழையை குறைச்சி கொடுத்துருக்காரு.
ஆ
இல்லைன்னு வச்சுங்க, நம்ம ஊர் வந்து மற்ற ஊரில் மழை பெஞ்ச மாதிரி இருந்தால் நம்ம வீடெல்லாம் இருக்கவே இருக்காது.
சரி, இருக்காது, அப்படிதான் இருக்குங்க.
இந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது.
30 வருஷமா இதே மாதிரி தான் இருக்கிறோம், இதே மாதிரி தான் வாழ்றோம் நாங்கள்.
கஷ்டப்படாதீங்க, கண்டிப்பாக நம்ம வீடியோ பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, யாராச்சும் ஏதாச்சும் செய்வாங்க.
ஏதோ உங்க புண்ணியத்துல எங்களுக்கு இந்த இடத்துல பட்டா கொடுக்கணும், அவ்வளோதான்.
ஓகேவா? இந்த இடத்துல பட்டாவா?
இந்த இடத்துல பட்டா வேணும் இடம் வேணும்.
அப்படியா?
30 வருஷம் வாழ்றோம் மாமா. இதுக்கு மேலே ஓட சொன்னா எங்க ஓடுறது?
அது சரி,
சொன்னா இங்கே கொடுக்குறோம், அங்கே கொடுக்குறோம், இங்கே கொடுக்குறேன்னு சொல்றாங்க. ஆனால் 30 வருஷம் வாழ்ந்து நாங்கள் புண்ணியம் இல்லாமல் போறதுங்களா?
அது சரி.
சொல்லுங்க. நீங்க அப்பவே நீங்க சொல்லி இருக்கணும், நீங்க இங்க இருக்காதீங்க, பட்டா கொடுக்க மாட்டாங்க, விதை கொள்ளலாம், நீங்க போயிடுங்க அப்படின்னு கேட்கணும்.
அப்போ உங்களுக்கு
அப்பெல்லாம் நீங்க கேட்கவே இல்லையே. 30 வருஷம் நாங்கள் கஷ்டப்பட்டு வாழ்ந்து இந்த வீடை விட்டுட்டு அடுத்த வீட்டுக்கு போகணும்னா எப்படி போறது மாமா?
சரி நம்ம ஆமாம், எல்லாருமே எல்லா முதலீடும் இங்கே தானே போட்டு வச்சிருக்கீங்க.
அதுதான் வீடை பண்ணிடுறேன்.
ஏன்னா இருக்க கை காசை போட்டு தான் வீடை கட்டி வச்சிருக்கீங்கல்ல.
ஓ, இது வரைக்கும் 100 பேர் சத்திட்டாங்க.
ம்,
இதுக்கு பதில் யார் சொல்றது? இந்த 100 பேர் எதனால சத்தாங்கன்னா மண்ணுனால சத்தாங்க.
அது சரி. ஆ
கொஞ்சம் கொஞ்சம் மண்ணு கடனை உடனே வாங்கி வாங்கி போட்டு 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 மேடா பண்ணிட்டாங்க.
ஆ, அது சரி,
இப்போ ஓட சொன்னா ஓட முடியுமா மாமா? நீங்களே பார்த்து சொல்லுங்க.
சிரமந்தான்.
இதுக்கு முடி என்னன்னு நீங்க தான் பார்த்து சொல்லுங்க.
கண்டிப்பாக பதில் வரும், வெயிட் பண்ணுங்க.
ஆமாங்க, ஓடி பண்ணி. ஆனால் இதே இடம் தான் வேணும், இதே பட்டா தான் வேணும். அப்படி 35 பேருக்கு இடம் இல்லாமல் இருந்தாலும் பக்கத்தில் வாங்கி கொடுக்கணும்.
கண்டிப்பாக கிடைக்கும் பாப்பாங்க.
வெளியூர் பக்கம் எங்களுக்கு அமுச்சு விடக்கூடாது.
அது சரி,
உங்களுக்காக சொல்கிறேங்க. வணக்கம்.
கண்டிப்பாக நடக்கும்.
சரிங்க.
வரேன் மாமி.